எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவு உங்களுக்காக வெளியிடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. நிறைய பதிவில் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஒரு கல்லூரி மாணவி பேசிகிட்டு இருக்காங்க, திடீர்னு மயங்கி கீழே விழுந்து இறக்கிறார். அதே மாதிரி ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் பார்த்தீங்கன்னா திடீர்னு மயங்கி கீழே விழுந்து இறக்கிறார். மேடையில் நடனம் ஆடிட்டு இருக்கக்கூடிய ஒரு வயதான நபர் பார்த்தீங்கன்னா திடீர்னு கீழே விழுந்து இறக்கிறார். இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ரத்த ஓட்டம் சீராக பாயாமல் இருப்பது. ஏன் ரத்த ஓட்டம் வந்து சீராக இல்லைன்னு கேட்டிங்கன்னா, ரத்த குழாய்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எண்டோதீலியம் சொல்லக்கூடிய ஒரு லேயர் இருக்குது. இந்த லேயர் பாதிப்புக்குள்ளாகும் போது நிறைய படிமங்களான இந்த கொழுப்புகளாக இருக்கட்டும், கால்சியம் போன்றவை ஒரே இடத்தில் தங்கக்கூடிய நிலை ஏற்படும். இது என்ன பண்ணும்னா பிளட் ஃப்ளோவை வந்து தடை செய்யும். ரத்த ஓட்டத்தை தடை செய்யும் போது இதயத்திற்கு போக வேண்டிய ரத்தம் போகாது. அதே மாதிரி பிரெயினுக்கு செல்ல வேண்டிய ரத்தமானது செல்லாது. ஸோ இதனால தான் இந்த பக்கவாதமாக இருக்கட்டும், இதயத்தில் ஏற்படக்கூடிய இந்த மாரடைப்பு, கார்டியாக் அரெஸ்ட்னு சொல்லக்கூடிய நிறைய பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு, இருதய நோய்கள் ஏற்படுவதற்கு அனைத்திற்குமே இதுதாங்க காரணம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி நோய்கள் வரக்கூடாதுன்னா உங்களுடைய உடலில் வந்து ரத்த ஓட்டம் சீராக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த ரத்த ஓட்டம் சீராக இருக்கணும்னா ரத்த குழாயில் உள்ள இருக்கக்கூடிய அந்த எண்டோதீலியம்ங்கிற லேயர் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த எண்டோதீலியமை நீங்கள் ஆரோக்கியப்படுத்துவதற்கும் வலுப்படுத்துவதற்கும் நமக்கு என்ன தேவைன்னா லைகோபின் சொல்லக்கூடிய ஒரு வகையான சக்தி தேவை. இந்த லைகோபின் நமக்கு எங்கே கிடைக்கும்? உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தக்காளியில் கிடைக்கும். ஏன்னா தக்காளியில் வந்து நமக்கு தேவையான அளவிற்கு வந்து லைகோபின் இருக்குங்க. இந்த லைகோபின் என்ன பண்ணுதுன்னா இந்த பிளட் வெசல் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய, அதாவது இரத்த குழாயில் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஆற்றல் உடையது. குறிப்பாக இரத்த குழாய்க்குள் இருக்கக்கூடிய அந்த எண்டோதீலியம்ங்கிற அந்த லேயரை வந்து ஆரோக்கியப்படுத்துகிறது, வலுப்படுத்துகிறது. அது மட்டும் இல்லை, அதில் படியக்கூடிய கொழுப்புகளாக இருக்கட்டும், கால்சியம் போன்ற படிமங்களை வந்து நீக்குவதற்கும் இந்த லைகோபின் வந்து உதவி செய்கிறது. அதே மாதிரி கெட்ட கொழுப்பை ஓரளவிற்கு குறைக்கக்கூடிய ஆற்றலும் இந்த லைகோபின் உள்ளது. ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 10லிருந்து 20 மில்லிகிராம் அளவிற்கான லைகோபின் உங்களுடைய உடலில் இருந்தாலே போதும், உங்களுடைய ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். ஒரு 100 கிராம் தக்காளியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8லிருந்து 12 மில்லிகிராம் அளவிற்கான லைகோபின் இருக்கிறது. ஸோ நீங்கள் வந்து ஒரு 150 கிராம் நீங்கள் தக்காளி சாப்பிட்டீங்கனாலே போதும். இப்போ 100 கிராம் 150 கிராம் சொன்னோன்னா நிறைய தக்காளி இருக்கும்னு நினச்சிடாதீங்க. அதாவது பெரிய தக்காளி இருந்துன்னு வச்சிங்கன்னா அது ஒரு தக்காளி எடுத்தீங்கனாலே கிட்டத்தட்ட 100 கிராமுக்கு மேலே இருக்கும். மீடியம் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 தக்காளி 2.5 தக்காளி நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு தேவையான லைகோபின் வந்து உங்களுடைய உடலில் வந்து கிடைச்சிரும். இந்த லைகோபின்கிற சக்தி பார்த்தீங்கன்னா ரத்த குழாய்களை மட்டும்தான் ஆரோக்கியப்படுத்துதானா? அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய எலும்புகள், அதே மாதிரி உங்களுடைய ஸ்கின்னை வந்து ஆரோக்கியப்படுத்துகிறது, ஸ்கின்னை வந்து ஷைன் பண்ணுது, எலும்புகளை பலப்படுத்துகிறது. அது மட்டும் இல்லைங்க, நமது உடலில் வந்து ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே அடிப்படை காரணமாக இருப்பது என்ன தெரியுங்களா? ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுது. இந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸை ஃபார்ம் ஆகாமல் தடுக்கக்கூடிய ஆற்றலும் லைகோபினுக்கு உள்ளது. அது மட்டும் இல்லை, சில வகையான கேன்சரை குணப்படுத்துவதாக எனக்கு ஆய்வுகள் சொல்லுது. அதாவது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மார்பக புற்றுநோயாக இருக்கட்டும், ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ப்ராஸ்டேட் கிளாண்டில் ஏற்படக்கூடிய புற்றுநோயையும் வந்து இந்த லைகோபின் வந்து குணப்படுத்துகிறது. ஸோ தக்காளியில் வந்து தேவையான அளவு லைகோபின் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே தக்காளி எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிடாதீங்க. ஏன்னா அந்த தக்காளி இருக்கக்கூடிய லைகோபின் நமது உடலுக்கு கரெக்டாக சென்று அதை அப்சர்வ் பண்ணி நமது உடல் உபயோகிக்க வேண்டும்னா அதை நீங்கள் கரெக்டான வடிவத்தில் சாப்பிடணும். ஏன்னா தக்காளிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நார்ச்சத்து இருக்கு இல்லைங்களா, அது கூட இந்த லைகோபின் பார்த்தீங்கன்னா பிணைந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அப்படியே பச்சையாக நீங்கள் தக்காளி நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா, சேலடாக நீங்கள் அப்படியே சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லைகோபின் வந்து உடலில் வந்து பிரிக்க முடியாது, அதை எடுக்கவும் முடியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், அதை பிரிக்கணும். நார்ச்சத்துடன் லைகோபினை பிரிப்பதற்கு நீங்கள் என்ன செய்யணும்னா சமைக்கணும்.
ஸோ தக்காளியை நீங்கள் வந்து நல்லா அரிஞ்சு தண்ணியில் போட்டு ஒரு 4-5 நிமிஷம் நீங்கள் வேக வச்சிங்கனாலே போதும், லைகோபின் வந்து அந்த நார்ச்சத்துலேருந்து பிரிஞ்சிடும். ஸோ அப்போ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய உடலில் வந்து அந்த லைகோபின் முழுமையாக உறிஞ்சப்பட்டு அதனுடைய குணம் முழுமையாக கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த லைகோபின்கிற இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா கொழுப்பில் கரையக்கூடிய ஒரு சக்தி வடிவம். ஸோ நீங்கள் இந்த தக்காளி எப்போல்லாம் நீங்கள் சாப்பிட்றீங்களோ, அதாவது லைகோபின் அடங்கிய உணவுகள் நீங்கள் எப்போல்லாம் சாப்பிட்றீங்களோ அப்போல்லாம் வந்து இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு இருக்கக்கூடிய உணவுகளை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா ஸோ முழுமையான ஆற்றலையும் அந்த உடல் வந்து எடுத்துக்க முடியும். அந்த லைகோபினுடைய 100% நன்மை வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். ஸோ ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் அடங்கிய உணவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆலிவ் ஆயில் எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து சில பழங்கள் இருக்கிறது, கிவி ஃப்ரூட்டாக இருக்கட்டும், பப்பாளியாக இருக்கட்டும், அல்லது ஆரஞ்சு இந்த போன்ற உணவுகள் வந்து தக்காளியோடு சேர்த்து சாப்பிடுங்கள். இல்லைனா உங்களுக்கு வந்து இந்த நெய் இருக்கு இல்லையா, நெய்லேயும் உங்களுக்கு வந்து தேவையான ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்குது. ஸோ இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். அதே மாதிரி தக்காளி கூட மீன் மறக்காமல் சாப்பிடுங்க. ஏன்னா மீனில் வந்து ஏகப்பட்ட ஒமேகா 3 வந்து இருக்குது. ஸோ இந்த மெத்தடில் இனிமேல் சாப்பிட்டு பழகுங்க. அதே மாதிரி சில பேருக்கு சில டவுட்ஸ் வரும். அதாவது தக்காளி வந்து நம்ம சாப்பிட ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சில பேருக்கு சந்தேகம் இருக்கலாம். தக்காளியில் இருக்கக்கூடிய சிட்ரேட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த சக்தி பார்த்தீங்கன்னா நமது கிட்னியில் உருவாகக்கூடிய அந்த கற்களை வந்து உடைக்கக்கூடிய ஆற்றல் உடையது. ஸோ தக்காளி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா கிட்னி ஸ்டோன் வந்து ஃபார்ம் ஆகாது அப்படிங்கிறத நீங்கள் உறுதியாக நம்பலாம். ஸோ இந்த லைகோபின் தக்காளியில் மட்டும்தான் இருக்கான்னா தக்காளியில் அதிகமாக இருக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தர்பூசணியில் இருக்குது, அதே மாதிரி இந்த கேப்சிகமில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உணவுகளை வந்து அடிக்கடி சாப்பிடுங்க, நான் சொன்ன மெத்தடில் சாப்பிடுங்க. சரி, இப்போ உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு, தக்காளி சாப்பிட்டா நமக்கு இனிமேல் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற நோய்கள் வராது, நம்ம எப்போவுமே ஆரோக்கியமாக இருக்கலாம், ரத்தோட்டம் சீராகிடும். இனிமேல் தக்காளி தான் நம்மளுடைய மெயின் உணவு. அப்படி தயவு செய்து திங்க் பண்ணிடாதீங்க. தக்காளியும் ஒரு காரணமாக இருக்க போதுன்னு மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா போதுமே. ஸோ நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்தோட்டம் சீராக இருப்பதற்கு உங்களுடைய உடல் எடையை நீங்கள் கம்மி பண்ணணும், சர்க்கரை இருந்ததுன்னா அதை கட்டுக்குள்ளே வைக்கணும், உயர் ரத்த அழுத்தம் வராமல் பார்த்துக்கணும், நல்ல உணவு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணணும், தினந்தோறும் நீங்கள் உடற்பயிற்சி பண்ணணும். இதெல்லாம் சேரும்போது அது கூட இந்த தக்காளி மேட்டரையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சிறுவர்கள், இளையவர்கள், முதியவர்கள்னு எல்லோருக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை இதுதான், ரத்த ஓட்டம் சீராக இருப்பதில்லை. ஸோ தயவு செய்து இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.